ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பீர்க்கங்காங்க. அதை வச்சு நம்ம ஒரு கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் பீர்க்கங்காய் எப்படி வாங்கணும்னு சொல்கிறேன். தடிமனாக வாங்குங்க, இந்த மாதிரி சதைப்பகுதியாக வாங்கணும். ஒல்லியாக வாங்கிட்டிங்கன்னா சதைப்பகுதி கிடைக்காது. அதே மாதிரி பீர்க்கங்காயில் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து மருத்துவ குணம் வாய்ந்த காயின்னு சொல்கிறாங்க. கோடை காலத்தில், வெயில் காலத்தில் வந்து இந்த காயை நிறைய எடுத்துக்கிட்டோன்னா நம்ம பாடிக்கு தேவையான வாட்டர் கண்டென்ட்லாம் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிங்க், பொட்டாசியம், காப்பர் மினரல்ஸ்லாம் இந்த காயில் நிறையாவே இருக்குன்னு சொல்கிறாங்க. டயபெட்டிஸ் பேஷண்ட், நீரிழிவு நோயாளி இந்த காயை நிறையாவே எடுத்துக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா கிடைக்குங்க இந்த காய் சாப்பிட்டா. மஞ்சள் காமாலை வந்துட்டு போனவங்க இந்த காயை நிறைய சாப்பிட்டோம்னா குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பீர்க்கங்காவோட இலையை எடுத்து அதில் வர அந்த சாறை வந்து சொறி சிரங்கு மேலெல்லாம் தேய்ச்சிங்கன்னா நல்லாவே குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கிற விதையிலேருந்து எடுக்கப்படுற எண்ணெய் வந்து தோல் நோய்க்கு ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காய் வந்து கண் பார்வை தெளிவடைய செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறையவே சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. தோல் நோய் உள்ளவங்க, சொறி சிரங்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த காயை நிறையாவே எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த காயை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்பவே நல்லதுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து கடுகு, உளுந்து அதை சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து சேர்த்ததுக்கப்புறம் வெந்தயம். வெந்தயம் ஏன் சேர்க்குறோன்னா குளிர்ச்சி, அதுக்காக வெந்தயம் சேர்க்குறோம். வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறமா நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி பொடி பொடியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், அவசரத்துக்காக நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் தக்காளி நான் விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட மிளகாத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்களேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அந்த பச்சை வாசம்லாம் போயிருக்கும். எண்ணெய்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த பீர்க்கங்காயை வந்து சேர்த்து நல்லாவே வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம தண்ணியே சேர்க்க வேணாம். அந்த காயிலேயே வந்து நிறையா வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால தண்ணி விட்டு அதுவே நல்லா வந்துடும். பாருங்களேன், சூப்பராக நம்ம பீர்க்கங்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சூடான சாதத்தில் இதை போட்டு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாங்க.